Hi friends, welcome to Santhosh Vlog. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பெங்களூர் போகிற பைபாஸ், அதாவது ஹைவேஸ் பக்கத்தில் தான் இருக்கும். அதாவது அந்த ஹைவேஸ் பக்கத்துலேயே நீங்கள் ஒரு ஏரி இருக்குது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், அது வந்து பெங்களூர் போகிற ஹைவேஸ் ரோடு. பஸ்ஸு போகிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். பாருங்கள், இது பக்கத்துலேயே பாருங்கள் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அதுவும் புகழ்பெற்ற ஒரு கோயில். இங்கே பாருங்கள், அந்த ஏரி பாருங்கள், தண்ணி நிச்சிருக்கும், நல்லா தேங்கி நிச்சிருக்கும், அது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் பட் இதில் பாருங்கள், இந்த ஏரி வந்து தூர்வாரப்படலை. அதாவது நிறைய அந்த முள் மரம், நிறைய கண்ணு கட்டின வரைக்கும் அங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லா காட்சி பார்த்து தெரியும், நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா பாருங்கள், சுற்று வட்டாரத்தில் பாருங்கள், பூரா வெறும் முள் மரமாக இருக்குது. இந்த ஏரி தூர் வாரப்பட்டால் அங்கே தண்ணி நல்லா தேங்கி நிற்கும். அதாவது தண்ணி தேங்கி நிச்சிச்சுன்னா வச்சுக்கோங்க, இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட விவசாய நிலம் இருக்குது. அது உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து நெல் அறுவடை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது பண்ணி முடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், இந்த ஏரி தான் இன்னுமே தூர்வாரப்படாமல் இருக்குது. அதாவது இந்த நிலத்தடி நம்ம தண்ணி தேக்கி வச்சோம்னா நம்மளுக்கு கரெக்டாக ஒரு நிலத்தடி நீர் நம்மளுக்கு கிடைக்கும். அது சில பேர் வந்து அந்த தண்ணியை நம்மளுக்கு சரியாக அதை பராமரிப்பு பண்ணுறது கிடையாது. இது என்ன குழின்னு பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். அது இவ்வளோ பெரிய குழி இருக்குது. இது பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். இது என்ன குழின்னு தெரியல, நான் இவ்வளோ பெரிய குழி வெட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், நல்லா உங்களுக்கு தெரியும். இதாங்க அந்த ஏரி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி ஃபுல்லாக நிறைஞ்சு போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போதைக்கு அந்த தண்ணி இப்போ இல்லை. என்ன வச்சுக்கோங்களேன், இந்த இதில் வந்து இந்த முள் மரமே ஃபுல்லாக தண்ணியை பூரா உறிஞ்சி எடுத்துருது. அதாவது இந்த குட்டையில் வந்து தண்ணி இந்த ஏரியில் வந்து தேங்கி நிற்கிறது இல்லை. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். இந்த முள் மரம் பாருங்கள், எப்படி சொல்கிறது, ஃபுல்லாகவே அப்படியே அந்த ஏரியை ஃபுல்லாக அப்படியே மூடிடுச்சு பாருங்கள். இது வந்து இந்த ஏரி வந்து தூர் வரப்படுமா, அதாவது மக்கள் பார்வைக்கு போகுமா, அதாவது உங்களை எத்தனை பேர் விவசாயம் பிடிக்கும்? மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதாவது தயவுசெய்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வச்சுக்கோங்க, நிலத்தடி நீர் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். சொல்கிறது, தண்ணி இல்லாமல் நம்மளுக்கு எதுவுமே கிடையாது. நம்ம வாழ்வாதாரமே தண்ணி தான். அப்படிங்கும்போது நம்ம தண்ணியை கரெக்டாக கண்டிப்பாக அந்த மழை பெய்யறப்ப இந்த மாதிரி ஏரிகளை நம்ம தூர்வாரப்பட்டு தண்ணியை சேமிக்கணும். இங்கே பாருங்கள், அதனால தான் அந்த வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு நான் போடுறேன். நிறைய மக்கள் நீங்கள் பார்க்குவீங்க. உங்கள் காட்சிக்கு வரணும் தான் நான் வீடியோ எடுத்து கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து நான் போடுறேன், அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஏன்னா தண்ணி நிற்கிற காட்சி உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் முன்னாடி போனால் உங்களுக்கு தண்ணி நிற்கிற காட்சி தெரியும். நான் ஏன்னா கரமால் நிச்சிட்ருக்கேன், அதனால் நம்ம கீழே இறங்க முடியாது. ஏன்னா கீழே இறங்கினா வச்சுக்கோ முள்ளெல்லாம் இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா தெரியுது உங்களுக்கு தண்ணி தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இது பக்கத்துலேயே பாருங்கன்னா ஒரு கோயில் பாருங்கள். இது முனியப்பன் கோயில், பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
பாருங்கள், வீச்சு அருளோட வச்சு அவர் சொல்கிற அருள் தந்துட்டு இருக்கிறாரு. பாருங்கள், அருள் பாருங்கள். இங்கே ஒரு முனியப்பன் கோயில், ஃபேமஸான முனியப்பன் கோயில் இது. இங்கே பாருங்கள், இந்த வழியை பாருங்கள். கரை இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்கள் ஃபுல்லாக இருக்குது. நம்ம இப்போ கரை மேலே தான் போயிட்டுருக்கோம். இருந்தாலையும் பாருங்கள் தண்ணி பாருங்கள், எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். உங்களுக்கு நல்லா தெரியும் தண்ணி பாருங்கள், எவ்வளோ தண்ணி நிற்கிது. ஆனால் பட்டு பாருங்கள் பூரா இந்த பாருங்கள் முள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பூரா அப்படியே கசகசன்னு பூரா முள் மரங்க. சுற்றிலும் பாருங்கள் முள் மரம் பாருங்கள். இந்த முள் மரம்லாம் அகற்றப்படுமான்னு தான் என்னுடைய கேள்விக்குறி. அது வந்து என்னுடைய கேள்விக்குறி. முக்கியமாக இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஏரி வந்து தூர்வாரப்படுமா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்விக்குறி. இந்த ஏரி வந்து தூர்வாரப்பட்டால் நிறைய பெனிஃபிட்லாம் இருக்குது. அதாவது இந்த ஏரி வந்து பாதி பாதி தூர்வாரப்பட்டால் கூட நம்மளுக்கு நல்லா லாபம் தான். ஏன்னா தண்ணி இந்த மழை காலத்தில் வந்து தண்ணி நிறைஞ்சிச்சின்னா நிலத்தடி நீர் இங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் நிலத்தடி நீர் கிடைக்கும். அது விவசாயம் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் அது இல்லாமல் இங்கே வந்து மீன், அதாவது நம்ம மீன் ஃபிஷ்ஷெல்லாம் விட்டோம்னா நிறையா அவங்களுக்கு பிடிச்சி நல்லா நிறையா காசு நம்ம சொல்கிறது மக்கள்லாம் மீன் நல்லா விரும்பி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இங்கே இருக்காங்க. அவங்களுக்கும் நல்லா பெனிஃபிட் இருக்கும். மீன் இதில் விட்டு நம்ம சம்பாதிக்கவும் முடியும். நிறையா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தண்ணி வச்சு நம்ம தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது. முடிஞ்சளவுக்கு நம்ம தண்ணியை சொல்கிறது பாதுகாத்து வைக்கணும். ஏன்னா மழை பெஞ்சிட்ருக்கு, எங்கெங்கேயோ டிச்சு குழியில் அங்கேயும் இங்கேயும் கலந்து போயிட்டுருக்கு. வீணாமல் அந்த மாதிரி நம்ம ஏரியெல்லாம் நம்ம தூர் வராமல் அந்த தண்ணியை தேங்கி வைக்காமல் வெளியே விட்டுட்ருக்குறோம். அது நம்ம பின்னாடி காலத்தில் நம்ம வந்து கஷ்டப்படுறதா இருக்குது தண்ணிக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஏன்னா அதை மக்கள் பாதி கொண்டு போகணும். ஏன்னா அது உங்களால் மட்டும்தான் முடியும். நான் நிறையா வீடியோவில் பற்றி பேசியிருப்பேன். ஏன்னா விவசாயம் நம்மளுக்கு முக்கியம், தண்ணீரும் ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், நீங்கள் இந்த பக்கம் சொல்கிறது அதாவது பெங்களூர் ஹைவேஸ், அதாவது ரோடு பக்கமே தான். ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா பக்கமே ஏரி, சும்மா ஒரு 2 மீட்டர்லேயே ஒரு ஏரி. இந்த காரவள்ளி பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே, அதாவது அந்த இங்கே நம்ம நடந்து வரணும். எனக்கு பஸ் ஸ்டாப் இங்கே கிடையாது, நமக்கு இங்கே பஸ் ஸ்டாப் கிடையாது. ஆனால் பஸ் நிற்க மாட்டோம். இங்கே பாருங்கள், இந்த மலையோட காட்சிகள், இயற்கையோட காட்சிகளை பாருங்கள். ஏன்னா முக்கியமாக நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து இயற்கை தான். இயற்கை இல்லைன்னா நம்ம கிடையாது. இயற்கை வளத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டே வரதுனால தான் நம்மளுடைய மனித குலமாக கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டே வருது. ஆனால் கண்டிப்பாக இயற்கை வளத்தை நம்ம பாதுகாக்கணும். இயற்கை இல்லைன்னா நம்ம கிடையாது. கண்டிப்பாக தண்ணியை ரொம்ப நம்ம சிக்கனமாக சேமிக்கணும்னு எப்படி சொல்கிறது நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம மழை வண்டிக்கு பின்னாடி மழை நீர் உயிர் நீர் எழுதி வச்சாலையும் அது கரெக்டாக கண்டிப்பாக வந்து நடைமுறைக்கு ஒத்து வராது. அந்த மழை நீரையும் நம்ம பாதுகாத்துக்கணும். நம்ம சொல்லலை மட்டும் வண்டியில் எழுதி வச்சாலையும் சொல்லலை சொன்னால் மட்டும் போதாது. கண்டிப்பாக அதை நம்ம ட்ரை பண்ணணும். அதுக்கு நம்ம முயற்சி நம்ம எடுக்கணும். நம்ம எந்த இதில் சொன்னாலும் பிரச்சனை கிடையாது. அது சொல்கிறதுனால எந்த யூஸும் கிடையாது நமக்கு. கண்டிப்பாக இந்த மக்கள் பாரி கொண்டு வரணும். இந்த மாதிரி ஏரிகள் நிறையா ஏரிகள் இருக்குது, நம்ம கண்ணுக்கு தெரியாத நிறையா ஏரிகள் இருக்குது.
முடிஞ்ச அளவுக்கு இது ஃபுல்லாக கொஞ்சம் அகற்ற பண்ண முடியலனா கூட பகுதி பகுதி நம்ம அகற்ற பண்ணால் கூட நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல் தான், பெனிஃபிட்டு தான். இந்த மாதிரி முள் மரத்தெல்லாம் நம்ம அகற்றினா கூட நம்மளுக்கு ஏரி தூர்வாரப்பட்டால் கூட நம்மளுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டு தான். அதனால் கண்டிப்பாக இது மக்கள் பார்வைக்கு போகணும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு அந்த வீடியோவை நான் சென்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை சென்ட் பண்ணுறதோட வீடியோ எடுத்து கஷ்டப்பட்டு எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களை பார்த்தா நல்லா தெரியும். உங்களை பாருங்கள் எவ்வளோ முள் மரம் முளைச்சிருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி வீடியோலாம் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். எந்தெந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் டைம் செலவு பண்ணுறீங்க, ஆனால் பட் இந்த மாதிரி வீடியோவுக்கு நீங்கள் கொஞ்சம் முழுசாக பாருங்கள். நான் என்ன சொல்ல வரேன்னு கருத்தை கேளுங்க. இதில் வந்து உங்களுக்கு பிடிச்சதா ஏற்றுக்கோங்க, பிடிக்கலாம் தள்ளிவிட்டு போயிட்டே இருங்க. நான் அதை பற்றி எதுவும் ஃபீல் பண்ண மாட்டேன். ஏன்னா நாளைய தலைமுறைங்கிறது கண்டிப்பாக முக்கியம். ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஆனால் பட்டு நாளைய தலைமுறை யோசித்து பார்க்கணும். இந்த மாதிரி ஏரி குளங்களை நம்ம தூர் வராமல் பட்டு அழிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முன்னேறதுனால எந்த யூஸும் கிடையாது. நமக்கான யூஸ் என்னென்னா ஏரிகள் வந்து தூர் வாரப்படணும், ஏரிகளை வந்து அழிக்கக்கூடாது, அதில் சுத்தமாக வச்சுக்கணும், அதில் மழைநீர் வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது. அதான் நம்மளுடைய குறிக்கோள். அந்த மாதிரி நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணால் நம்மளுக்கு தண்ணி வேஸ்ட் ஆகாது, முக்கியமாக கடலில் கலக்காது, தண்ணி பிரச்சனை வராது. அதாவது முக்கியமாக இம்பார்ட்டனாக நிலத்தடி நீர் பிரச்சனை வரவே வராது. அதனால் கண்டிப்பாக நிலத்தடி நீரை நம்ம பாதுகாக்கணும்னா இந்த மாதிரி சில ஏரிகள் அங்கங்கே இருக்குது. நிறையா கண்ணுக்கு தெரியாத ஏரிகள் இருக்குது. மழை பேஞ்சு வேஸ்ட்டாக நம்ம டிச்சில் போகிறதும் அங்கங்கே தண்ணி போகிறதும் நம்ம கண்ணால் பார்த்துருப்போம், லைவ்லேயும் பார்த்துருப்போம், இந்த மாதிரி வீடியோலையும் பார்த்துருப்போம். அதை நம்ம பார்த்து ஒரு யூஸும் கிடையாது. அது ஏன்னா மழை பெய்கிற தண்ணி வேஸ்ட்டாக போயிடுது. இந்த மாதிரி ஏரிகள் தயவுசெய்து தூர்வாரப்பட்டு அந்த ஏரிகள் பாதுகாக்கப்படணும். இந்த மாதிரி தண்ணி தேங்கி நிற்கும், நிலத்தடி நீரை நம்ம பாதுகாக்கணும். அதுக்காக தான் நாங்கள் முழுக்க முழுக்க இந்த மாதிரி வீடியோ, நல்ல வீடியோ நான் உங்களுக்கு நான் எடுத்து அப்லோட் பண்ணி போடுறேன் மக்களாக உங்களுக்காக. ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஏரிகளை அழித்து இதில் வந்து ரியல் எஸ்டேட் கட்டுறதும் பில்டிங் கட்டுறதும் நம்மளுக்கு வேஸ்ட்டு தான். என்றைக்கு இருந்தாலும் இயற்கை எப்படி சொல்கிறது, கண்டிப்பாக ஒரு நாள் அதோடைய விளைவை கண்டிப்பாக நம்மளுக்கு ஏற்படுத்தும். அதனால் கண்டிப்பாக இயற்கைக்கு நம்ம பகைச்சிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம எவ்வளோ தான் இது பண்ணாலையும் நமக்கான இது பிரச்சனை நம்ம கண்டிப்பாக நமக்கு தேடி தான் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை செய்யணும். நல்லதை நம்ம நல்ல விஷயங்களை செஞ்சால் நம்மளுக்கான நல்லதை நம்ம கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்கும். அது தப்பு எப்படி சொல்கிறது, கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயம் முக்கால்வாசி ட்ரை பண்ண பாருங்கள். அதாவது சில நல்ல விஷயம் எது எதுக்கோ தேவையில்லாத விஷயத்துக்கெலாம் நீங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி விஷயத்துக்காக நீங்கள் டைம் கொஞ்சம் செலவு பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஏரிகள் இருந்தால் மட்டுமே தான் நமக்கான விவசாயிகள் வந்து கஷ்டப்படுவாங்க. அதாவது விவசாயிகள் வந்து சேற்றுல கையை வச்சு காலை வச்சா தான் நாம் கையை வந்து சோத்துலேயும் வைக்க முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் பாருங்கள், கண்ணு கெட்டின வரையும் பாருங்கள், ஃபுல்லாக வந்து நெல் வந்து அறுவடை பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு 2 மீட்டர் தள்ளி பார்த்தா உங்களுக்கு பயிர் தெரியும், நல்லா பச்சை பசேன்னு தெரியும். அங்கே பாருங்கள், அங்கே முன்னாடி கூட வெள்ளையாக பயிர் ஒரு துணி மாதிரி தொங்க விட்ருப்பாங்க. அதெல்லாம் நெல் பயிர் தான். அது இன்னும் அறுவடை பண்ணல, அது ஒன்றும் அறுவடை ஸ்டேஜ் கிடையாது. இந்த தண்ணி இல்லைன்னா நம்மளுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நம்ம தண்ணி விவசாயத்தை அழிக்க, தண்ணியை நம்ம நீர் வேளாண்மை நம்ம அதாவது அழிக்கிறதுனால நமக்கு ஒரு எந்த ஒரு யூஸும் கிடையாது. இந்த மாதிரி குட்டையை நமக்கு இந்த மாதிரி ஏரிகள், அதாவது குட்டை ஏரிகள் அந்த மாதிரி நம்ம பாதுகாக்காமல் விட்டோம்னா நம்ம தலைமுறையே அழிஞ்சு போயிடும். அதாவது எப்படி சொல்கிறீங்கன்னா, சாப்பாட்டுக்கும் அடுத்தவங்ககிட்ட நம்ம பிச்சை ஏந்தி கேட்குற சூழ்நிலை வந்துடும். இப்போ எப்படி நம்ம தண்ணிக்கு ஒவ்வொரு குடத்துக்கும் தூக்கிட்டு போய் தெருவில் நிச்சு நம்ம சண்டை போடுறோமோ அந்த மாதிரி பின்னாடி இன்னொரு ஜென்ரேஷன் இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். 20 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக நீங்கள் ஏரி குட்டைகளை அழிச்சிட்டிங்கன்னா எதுவுமே இல்லாமல் போச்சுன்னா இந்த மாதிரி சாப்பாட்டுக்கும் ஒரு தட்டு ஏந்தின்னு பிச்சை கேட்குற நிலமை நம்மளுக்கு வந்துடும். அந்த நிலமை நம்ம வரக்கூடாது. முன்கூட்டியே இதை யோசிச்சு இந்த மாதிரி ஏரிகள் எல்லாம் தூர்வாரப்படணும். நிறையா கவர்மெண்ட் வந்து செலவு பண்ணுது, அதை வந்து தேவையில்லாத செலவுகள் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஏரிகள் முக்கியமாக, அதாவது மக்களுக்கு என்ன அத்தியாவசியம் என்ன தேவையோ அந்த மாதிரி கண்டுபிடிச்சி ஆராய்ஞ்சு அந்த இதில் இருக்கிறவங்கள ஆராய்ச்சி அதை மாதிரி பார்த்து ஏரிகளை தூர்வார பண்ணணும். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்யணும். இந்த வீடியோ முழுக்க மக்கள் பார்வைக்கு கொண்டு போகணும். அது உங்களால் மட்டும்தான் முடியும். அது கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சொல்கிறது உங்களை நம்பி தான் இருக்கேன். இது முழுக்க முழுக்க உங்களுக்கான வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சொல்கிறது, உங்களோட தலைமுறை, அதாவது உங்களோட எதிர்காலம், அதாவது உங்களுடைய பிள்ளைங்க, அதாவது உங்களோட பிள்ளைங்க அவங்களோட பேர பிள்ளைங்களுக்கான ஒரு கேள்விக்குறி. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வீடியோவும் அதனுடைய உங்கள் பிள்ளைங்களுடைய ஒரு கேள்விக்குறி, வாழ்க்கைக்கான ஒரு இது. கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தோன்னே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்லி தான் உங்களுக்கு புரியணும் அவசியம் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டாட்டா பாபாய் ஃப்ரெண்ட்ஸ்.